ஹாய் ஹலோ எல்லாருக்கும் welcome to Thagaval Nanpan channel. சேனலை மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மற்றவங்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணுங்க. வீடியோ வந்து கடைசி வரையும் ஃபுல்லா ஓட்டி விடாம பார்க்க முயற்சி பண்ணுங்க. நம்ம இந்த சேனல்ல பேச்சு வாக்குல Basic English பார்க்குறோம், பொறுமையா நகரோம், எல்லாருக்கும் புரியுற மாதிரி நகர்றோம். இன்னைக்கு வந்து இந்த is ஆம் ஆர் இந்த இதோட வேறு how Y what இதெல்லாம் யூஸ் பண்ணி எப்படி கேள்வி உருவாக்குறதுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இப்ப இஸ் ஆம் ஆர் இது மூணு இருக்கிறதுங்கிற அர்த்தத்தை குறிக்குதுங்க. சப்ஜெக்டை பொறுத்து இசுவா ஆமா ஆறா முடிவு பண்ணணும். He she இட்டுக்கு இஸ்ஸுங்க, ஐக்கு ஆமு, we you தேக்கு ஆறுங்க. இப்ப இருக்கிறதுனாலே இஸ் ஆம் ஆறு நான் வச்சுங்க. இப்ப உதாரணத்துக்கு அவன் இருக்கிறான்னா எப்படி சொல்லலாம்? அவன்னா ஹி, அப்ப he is, அவன் இருக்கிறான். He she இட்டுக்கு is இருக்கான், அவன் இருக்கிறான். அவள் இருக்கிறான்னா ஷி இஸ்ங்க, அவள் இருக்கிறாள், she is. அது இருக்கிறது, இட்டு போட்டு இஸ் போட்டணும், அது இருக்கிறது. நான் இருக்கிறேன், ஐ அம், ஐக்கு ஆம்ங்க, நான் இருக்கிறேன். இப்ப நீங்கள் இருக்கிறீர்கள், you are. அவர்கள் இருக்கிறார்கள், they are. இப்ப நாங்கள் இருக்கிறோம், we are. இப்ப ஏன் ஆர் போடுறோம்? We you தேக்கு ஆர் வரும். உங்களுக்கு புரியுதுங்களா? இப்ப வந்து அவன் இருக்கிறான்னு சொன்னோம்ல, இது எப்படி கேள்வியாகிறது நம்ம ஒரு கேள்வியாக ஒரு பார்ப்போம். இப்ப அவன் இருக்கிறான்னா he is உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். அவன் இருக்கிறானா அப்படின்னு எப்படி கேட்கலாம்? இப்ப என்ன பண்ணணும்னா, அவன் இருக்கிறானா அப்படின்னா அந்த இஸ் தூக்கி முன்னாடி போடணும். ஹி இஸ்னா அவன் இருக்கிறான். அப்ப கேள்விங்கிறதுனால இந்த இஸ் முன்னாடி வந்துடும். அப்ப இஸ் முன்னாடி போட்டு அவனுக்கு வந்து ஹீ தானே. அப்ப இது இஸ்கினா அவன் இருக்கிறானா, ஹீ இஸ்னா அவன் இருக்கிறான். இப்ப அவள் இருக்கிறான்னா she is, அவள் இருக்கிறாளா is she. உங்களுக்கு புரியுதுங்களா? இதே மாதிரி இப்ப நீ இருக்கிறாய்னா you are, நீ இருக்கிறிய, நீ இருக்கிறாயா are you. அப்ப இஸ் ஆம் ஆறு கேள்வியில முன்னாடி வந்துரும். இப்ப பாருங்களேன், அவன் இருக்கிறான், அவன் இருக்கிறான்னா he is, அவன் இருக்கிறான்னா is he. அவன் எங்க இருக்கிறான்? அப்ப எங்குக்கு வந்து வேறு தானே, வேறு போட்டு அந்த இஸ் ஹீயும் அப்படி சேர்த்துக்க போறீங்க. இந்த வேறு இஸ்கினா அவன் எங்க இருக்கிறான். அடுத்து எப்படி இருக்கான்னு கேட்போமா? அவன் எப்படி இருக்கான்னு கேள்வி உருவாக்கலாம். எப்ப ஹவுனா எப்படி, ஹவு போட்டு இஸ் அந்த he how is he, இந்த இஸ்கியை சேர்த்து விட்டுற வேண்டியதான், how is he. அவன் ஏன் இருக்கிறான், இது இப்படி ஒரு கேள்வி உருவாக்கலாம்ல. அப்போ ஏன்னா ஒய், அப்போ அந்த ஒய் போட்டு பக்கத்துல அந்த இஸ்ஸும் ஹீயும் வந்துடுங்க. ஒய் is கீனா அவன் ஏன் இருக்கிறான்.
இப்ப அது இருக்கிறதுனா it is, அது இருக்கிறதா is it. Is இட்னா அது இருக்கிறதா, இஸ் போட்டு இட்டு போட்டு விட்டு வந்தாங்க. என்ன அது இருக்கிறது, அந்த வாட்டத்துக்கு முன்னாடி போட்டுங்க, அந்த is it வந்துருது. What is it, என்ன அது இருக்கிறதா, என்ன அது இருக்கிறதா. இப்போ வந்து சப்ஜெக்ட்டுக்கு தகுந்த மாதிரி தாங்க எல்லாம் நம்ம முடிவு பண்ணணும். இப்போ வந்து நீங்க சொன்ன மாதிரி நீ இருக்கிறாய்னா you are, தே ஆர்னா அவர்கள், அவர்கள் இருக்கிறார்கள், we are நாங்கள் இருக்கிறோம். இதே மாதிரி தாங்க இருக்கிறது அப்படின்னா இஸ் ஆம் ஆர் நல்லா வச்சுங்க. இப்ப நீ இருக்கிறாய், நீங்கள் இருக்கிறாய் எல்லாம் ஒண்ணுதான். யூனா நீ, நீங்கள் வந்துரும். இப்ப நீ இருக்கிறாயா எப்படி கேட்கலாம்? அப்ப ஆறு தூக்கி முடி போட்டுருணும். கொஸ்டின் வந்து ஆறு முடி வந்துருது. Are you, அப்ப நீ இருக்கிறாயா, are you, நீயா, அது நீ இருக்கிறாயா எல்லாம் ஒண்ணுதான். இப்ப are you நீ இருக்கிறாயாங்கிறதா நீ ஏங்கிறோம், ஆர் யூங்கிறோம். Are you. இப்ப நீ எங்க இருக்கிறா கேட்கலாம்ல. அப்ப எங்க வந்து வேர், அப்ப வேர் போட்டு அந்த are you சேர்த்து விட்டுறோம். வேர் are you சேர்த்துக்குங்க. அடுத்து வந்து நீ எப்படி இருக்கிற கேட்கலாம்ல. நீ எப்படி இருக்க அப்படி கேட்பீங்களா? அப்ப வந்து எப்படின்னா ஹவு, அந்த are you போட்டு விட்டுருங்க. நீ எப்படி இருக்க, how are you. அவங்க எப்படி இருக்காங்க, how are they. இதே மாதிரி தாங்க சப்ஜெக்ட் என்ன சப்ஜெக்டோ அதுக்கு தகுந்த மாதிரி ஸ்ட்ரக்சரை புரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம அழகா கொஸ்டின் ஃப்ரேம் பண்ண வேண்டியதான். இப்ப பாருங்களேன், ஏன் நீ இருக்கிற, அப்ப ஏன்னா ஒய், நீ இருக்கிறாய்னா you are. இப்போ கொஸ்டினுங்களால ஆறு முடி வந்துடும். Why are you, why are you, ஏன் இருக்கிறாய். இப்படிதாங்க, இப்படிதான் நம்ம வந்து ஒரு ஒரு கொஸ்டினா மாத்தணும். சப்ஜெக்ட் வந்த மாதிரி நம்ம முடிவு பண்ண போறோம். இருக்கிறாய்னா இஸ் ஆமு ஆறு. நீங்க உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்க கேள்வி உருவாக்குங்க. இப்ப வந்து எப்படி எப்படிலாம் சாத்தியமான கேள்வி உருவாக்கலாம் நீங்களே முயற்சி பண்ணி பாருங்க. இந்த ஸ்ட்ரக்சரை புரிஞ்சுக்கிட்டு எப்படி எப்படிலாம் உருவாக்கலாம். எப்பொழுது அவர்கள் இருக்கிறார்கள், எப்பொழுது அவர்கள் இருக்கிறார்கள் எப்படி கேட்கலாம்? When are they, when are they. They ஆர்னா இருக்கிறார்கள். When are they, எப்பொழுது அவர்கள் இருக்கிறார்கள். எப்பொழுது அவன் இருக்கிறான் எப்படி சொல்லலாம்? எப்பொழுது அவன் இருக்கிறான், he is அவன் இருக்கிறான். When is he, எப்பொழுது அவன் இருக்கிறான், வென் இப்படி சொல்லி கேட்கலாம். உங்களுக்கு புரியுதுங்களா? எப்பொழுது நீ இருக்கிறாய், இதெல்லாம் வந்து சாத்தியமான கேட்கலாம். உங்களுக்கு வந்து இது பொருந்தும்னா கேளுங்க. ஆனா கொஸ்டின் ஸ்ட்ரக்சர் உருவாக்குற ஸ்ட்ரக்சர் இப்படிதான்.
இப்படிதான் நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். இந்த ஸ்ட்ரக்சரை புரிஞ்சுங்க. இந்த கேள்வி வந்து சாத்தியமா இருந்தா இந்த கேள்வியை நீங்க கேட்க போறீங்க. அதுக்கு தகுந்த மாதிரி இந்த மாதிரி ஸ்ட்ரக்சரை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி கேள்வி உருவாக்கிக்க போறாங்க. சரிங்களா? நம்ம வந்து கொஞ்சம் பொறுமையா தான் நகர்றோம். எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்க, ஏதாச்சும் ஃபீட்பேக் சொல்லுங்க. நான் மற்ற அடுத்த வீடியோவில் வந்து அடுத்த லெசன் பார்ப்போம். அடுத்து வந்து வாசு வேற வந்து இதே மாதிரிதான் திருப்பியும் உங்களுக்கு சொல்லித்தரேன். வாசு வேற பத்தி எப்படின்னு சொல்லித்தரேன். மறக்காம சேனல் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மற்றவங்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணுங்க. ஊக்கங்கிறது பெரிய மருந்துங்க. எனக்கு நீங்க வந்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஊக்கம் கொடுங்க. நான் வந்து முடிஞ்ச வரையும் இன்னும் கொஞ்சம் எப்படி எப்படிலாம் சொல்றாங்களா வீடியோ உங்களுக்கு லெசன் நடத்தலாங்கன்னு நானும் வந்து உங்களுக்கு புரியுற மாதிரி உங்களுக்கு கிளாஸ் கொடுத்து போனா உங்களை ஊக்கப்படுத்துறேன். நன்றி.